Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், உங்களது திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, அலுவலக பணிகள் அனைத்தும் எப்படி அமையும் என்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை மட்டுமே இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கிட்டு வரோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மேலும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராகவே இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணி நீங்களும் பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி @IAM IM அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும், உங்களுக்கு உங்களுடைய rasi palangal நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா @IM மீனம் அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய rasi palangalஐ நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும். எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய rasi palangal, குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி @IM அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கு எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்குமே எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை இதயபூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today forward friends. வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை அடையணும் அப்படின்ற மாதிரி ஆசைகள், லட்சியங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரியான ஆசைகள், லட்சியங்களை நீங்கள் அடைவதற்கு சித்தர்கள் இரண்டு விதமான சிம்பிளான வழிகளை சொல்லியிருக்கிறாங்க. அது ரெண்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதலாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இரண்டாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கனாலே போதுமானது. சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் நல்ல உயர்வை அடைய முடியும். இதை மன உறுதி அதிகமாக இருப்பவர்கள் மட்டுமே கடைபிடிக்க முடியும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இதை பற்றின விஷயங்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு எப்போ போகலாம் வாங்க.
இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 30ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு காணும் பொழுது இன்றைய தினம் கிரக நிலைகள் சூப்பராக இருக்குங்க. ராசி அதிபதி சுக்கிரன் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. மேலும் 7ஆம் இடத்தில் ராகுடன் புதன் சேர்க்கை ஏற்பட்டு ராசியை பார்த்து கொண்டுள்ள புதன் பகவான் ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பு காணப்படுதுங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பு காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமைப்பெறுதுங்க. இன்றைய தினம் நல்ல நல்ல விஷயங்களை உங்களது மனம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு யோகத்தை நீங்கள் பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மனம் சூப்பரான நல்ல ஒரு கடிவாளம் போட்ட மாதிரி நல்ல ஒரு பாசிட்டிவான சிந்தனையிலேயே இருக்கும் நண்பர்களே. காரிய வெற்றிகள் இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப அதிகம். எடுத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதை சிறப்பாக செய்து முடித்து வெற்றிகரமாக உங்களது காரியங்களை நீங்கள் முடிக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. எனவே நிறைய காரியங்களை முயற்சித்து பாருங்க. ஆனாலும் இன்றைய தினம் நீங்கள் செலவுகளை மட்டும் கட்டுப்படுத்தணுங்க. குறிப்பாக போதைப் பொருட்களான மது போன்றவற்றை நீங்கள் இன்றைய தினம் வாங்குவதற்காக அதிக பணம் செலவழிக்க கூடாது. இதனால பணம் மட்டும் இல்லைங்க, உங்க உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். எனவே இன்றைய தினம் பொருளாதார நிலை பாதிக்கப்படுவதுடன் உங்களது உடம்பையும் கெடுத்துக்காமல் இருக்க நீங்கள் கண்டிப்பாக அந்த மாதிரியான விஷயங்களை செலவு பண்ணாமல் இருக்கிறது நல்லது நண்பர்களே. மாணவர்களுக்கு கல்வியில் மிகச்சிறந்த முன்னேற்றங்கள் கண்டிப்பாக காத்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்புக்குரியவர் இன்றைய தினம் உங்களுடைய தாறுமாறான நடவடிக்கைகளை சமாளிக்க முடியாமல் திணறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மிக மிக பிரகாசமான ஒரு அற்புதமான காதல் உணர்வு உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படுது நண்பர்களே. இன்றைய தினம் அனைத்து விதமான ஒரு சூழலும் உங்களுக்கு வண்ணமயமாக இருக்கக்கூடிய காதலில் ரொமான்ஸ் உணர்வில் நீங்கள் மூழ்கி இருக்கக்கூடிய ஒரு யோகம் காதலர்களுக்கு இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. புதிதாக காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. குடும்பத்துல இன்னைக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் அவங்களுடைய சிக்கல்களை உங்க கூட ஷேர் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரிகளாக நீங்க இருந்தீங்க அப்படின்னா அதிகமான தனலாபம் உண்டு. ஒரு செல்வ செழிப்பு ஏற்படக்கூடிய யோகம் அதன் மூலமாக ஏற்படுது நண்பர்களே. எனவே வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் கூட இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. ஓய்வு நேரத்துல உங்களுக்கு விரும்பக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க செய்யணும்னு நினைப்பீங்க. இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணைக்குன்னு நீங்க கொஞ்சம் நேரத்தை ஒதுக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. அவருக்குன்னு ஒரு தனிப்பட்ட இடத்தை நீங்கள் ஒதுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்க மனசுல அவருக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு இடம் கொடுங்க. சூப்பரான ஒரு நாள் இன்னைக்கு வாழ்க்கை அமையும். அலுவலக பணிகளில் எதிர்பாராத சில பொறுப்புகள் மூலமாக உங்களுக்கு உயர்வு கண்டிப்பாக இருக்கு. பெரியவர்கள் ஆலோசனைகள் மூலமாக மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும் ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்றைய தினம் நீங்கள் ஒயிட் கலர் யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் உங்களுக்கு ஒயிட் கலர் அமையும். நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராகவே இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான பெனிஃபிட்ஸை நீங்கள் பெறுவதற்காக இப்பொழுது நமது சேனலோடு இணைந்திருங்கள்.
Subscribe பண்ணிக்கிட்டு நமது Thulam today rasi palan சேனலோடு இணைந்திருங்கள். கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நம்பர் 2 இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்கு நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான உயர்வுகள் இன்றைய தினம் கண்டிப்பாக கிடைக்குங்க. அலுவலக பணிகளில் சில பொறுப்புகள் கூடுதலாக தருவாங்க. அதன் மூலமாக நல்ல உயர்வு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. இந்த தினம் நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் என எல்லாத்திட்டையும் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு நாள் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். நல்ல ஒரு உயர்வான நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் கொஞ்சம் கவனமாக நீங்கள் செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். பயணங்கள் மேற்கொள்றீங்க அப்படின்னா உங்கள் உடைமைகள் மீது தனி கவனம் செலுத்த வேண்டியதும் அவசியங்க. உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய வம்பு வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வேற லெவலில் உங்களுக்கு அதிகமான நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. இன்றைய தினம் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்கும். அதற்கு உதவிகரமாக நீங்கள் பெரியவர்களின் ஆலோசனைகளை கேட்டு செயல்படுவது நல்லது. பெரியவர்களின் சிறப்பான ஆலோசனைகள் மூலமாக உங்கள் மனசுல மிகப்பெரிய தெளிவும் காரிய வெற்றிகளும் கண்டிப்பாக ஏற்படும் நண்பர்களே. எனவே அதை இன்றைய தினம் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமையுதுங்க. நல்ல மேன்மையான சூழ்நிலைகள் நிறைய உங்களுக்கு இருக்கு. சூழ்நிலை தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போறது இன்னும் சிறப்பான நல்ல வெற்றிகளை தருங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.